Match between LMCC Sathyamangalam versus AN Rockers ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ரிஷி, ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஹென்ரி. சரியான மழை தூரல் உள்ளது, ஆனாலும் அப்படியே விளாட்றாங்க. இவங்களுக்கெல்லாம் பழகிடுச்சு போல். Well ball shot with dot, நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் ஹென்ரி வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, ஆனால் கொஞ்சம் தூரல் அதிகமாக தான் இருக்குது. இந்த ஏரியாவில் செட் ஆகிருக்கும் போல், சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. செகண்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே லிபின் விரட்டி போய்க்கிருக்காரு. நல்லா ஸ்டாப், சிங்கிள். ஃபர்ஸ்ட் ரன்னை செகண்ட் பாலில் கொண்டு வந்திருக்காங்க. பாலோட third one Jeeva on strike, பவுலரே போஸ்டாருங்க. ரெண்டு பேட்ஸ்மேனுக்கும் ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஹென்ரி. தூரல் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால கேமரா லென்ஸு மூடி தான் எடுக்கிறோம், கொஞ்சம் குவாலிட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்கே mid on fielder chance for direct ஹீட்டான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலைங்க. டேரக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹென்ரி பின்னாடி தான் நின்னார். மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே. நல்லது குளிருதே. ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சாரு. நல்ல கனெக்ஷன் பேட்டில் இருந்து ஸ்கொயர் லெக்கில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி ஆறானு செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். ஸோ அம்பேர் செக் பண்ணிட்டு அதை சிக்ஸ் கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் சிக்ஸை இங்கே பதிவு பண்ணுறாரு ஜீவா இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸ். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மிட் ஆன் ஃபீல்டர் தலையை தாண்டி போயிருக்கு. இதுவும் பவுண்டரிக்கான வாய்ப்புன்னு நினைக்கிறேன். விரட்டி போயிட்டாரா? நல்ல எஃபர்ட்டுங்க ஃபீல்டர் இருந்து, ஆனால் பவுண்டரி போயிடுச்சுங்க. ஒரு ஆறை தொடர்ந்து அதே ஓவரில் இங்கே பவுண்டரி அடிச்சிருக்காரு. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர்ஸ் லிபி நல்ல டேக்கன், பின்னாடியே போய் கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காரு. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே LMC Sathyamangalam. One down பேட்ஸ்மேனா இங்கே மதன் இழுத்து போட்டார். மிட் விக்கெட்டில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டாங்க. போஸ்டாருங்க இங்கே நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. அடுத்தடுத்த பால்ல எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா பிரகாஷ் அன்சைக் ஹார்ட்டி விக்கெட்டுக்கான சான்ஸ் குயிக்கராக வந்துச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் வெளில குத்தி உள்ளே திருப்பினாரு. ஒரு ஸ்லோயர்லேயே நல்லா வந்துச்சுன்னு சொல்லலாம். Dot ball, sorry single. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப் டு யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாருங்க. இன்னொரு ஃபீல்டர் தெளிவாக பேக்கப் போயிருக்காங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் போயிருக்கு, விரட்டி போய்க்கிருக்காங்க. அம்மான் அண்டு பிரகாஷ் அம்மானே ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க. இவரை ஃபீட் பண்ணி பவுண்டரி போடாமல் தட்டி விட்டு போயிருக்காரு.
2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் சஜித் விட்டு தட்ட பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காங்க. எங்கள் டாட் பால். செகண்ட் ஒன் கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே அம்மான் இருக்காரு ஃபீல்டர், பேக்கப் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால கையிலே வச்சாரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ ஏர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு, தெளிவான இடத்துல போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் சஜித் பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் பம்பாகும், கரெக்டாக போஸ்டாருங்க. நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் விக்கெட்டுக்கான ஒரு அப்பி பிடிக்கவே இல்லைங்க கீப்பர். டாட் பாலாக கன்வெர்ட் ஆகுது. லாஸ்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு, ஓயிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். அதிகபட்சம் இதுவும் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிளோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க LMCC Sathyamangalam. மேட்ச்க்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் அமான் டிஃபென்ஸ் மைண்ட் செட் அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். நல்லா ஸ்டாப் சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக இது தாண்டி போய் விழுந்துடும். போயிடுச்சுங்க இங்கே 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு லிபின். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காருங்க. பால் போட்ட பக்கமாகவே ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்கான்னு சொல்லலாம். அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் சூப்பர் ஸ்டாப் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக முன்னாடி தாங்க குத்திருக்கு. ஆப்போசிட் விண்டே அதன் காரணமாக ட்ராவல் ஆகி போக மாட்டேங்குது. நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போயிருக்காங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கீப்பரால் பிடிக்க முடியாது, ரொம்ப தள்ளி வந்துருச்சு. 2 இதோட இந்த ஓவர் இங்கே எண்டு. 4 ஓவருக்கு இங்கே 33 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் சஜித் இன்ச் அடிச்சு கொஞ்சம் தாங்க செம்புக்கு பக்கத்தில் வந்துச்சு. அதை வச்சு சிங்கிளாக இருக்கும். சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. இங்கே ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா? எஸ் ஓட்டாங்க, ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் 6க்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. இங்கே 6. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கே பிரகாஷ் பேட்லேருந்து வந்திருக்கு இந்த முறை.
Next one.
Next one battle நிற்கு இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் பின்னாடி இந்த ஃபீல்டர் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் ரெண்டாவது ரன்னாக மாற்றிடுறாங்களான்னு பார்த்தா லேசியாக இருந்துட்டாங்க. அதன் காரணமாக இங்கே 2 ரன்னாக மாற்றிட்டாங்க. சான்ஸ் ஃபார் ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? 2 ஃபீல்டருக்கு நடுவில் குத்திருக்கு. ரெண்டாவது ரன்னை இங்கே ட்ரை பண்ணிட்டாங்க. கம்ஃபர்டபுள் 2. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் போயிடுச்சான்னு பார்த்தா லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாங்க. சரி, லைனுக்கு வெளில வச்சு கேட்சை பிடிச்சிருக்காங்க ஆடியன்ஸுங்க. நான் ஃபீல்டர் நினச்சேன். 6 போயிருக்கு. இங்கே 5 ஓவருக்கு 52 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான 6வது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஹென்ரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஓய்டு, அதில் பைஸில் 4 ரன் போயிடுச்சு. எந்த பந்து போடாமல் இந்த ஓவரில் 5 ரன்னு, 5 ஓவர் முடிஞ்ச நிலமையில 6வது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் 3 பால். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே கீப்பர் நல்லா டேக் அண்ட் புடிச்சாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ஹென்ரி. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, ஒரு short bounce attack, dot ball. Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. ஹைட்டு தான் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் அந்த அளவு போகலையான்னு பார்த்தா போயிடுச்சுங்க டிஸ்டன்ஸுமே. சூப்பரான ஒரு 6 விண்டுக்கே இழுத்துட்டு போயிடுச்சுன்னு சொல்லலாம். தெளிவாக பேட்டை பார்த்து கனெக்ட் பண்ணாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேரு காற்றுக்கு இந்த பக்கம் இழுத்துட்டு வந்துருச்சுங்க. ஆல்மோஸ்ட் பவுலர் கிட்ட இருந்தது காற்று வர வர இங்கிட்டு பவுலர் விரட்டி போஸ்டாரு கேட்ச்சு. 6 அடித்த பேட்ஸ்மேனா அடுத்த பால்லே எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே கார்த்திக் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. ஆனால் முன்னாடியே குத்துன காரணத்தினால கேட்சை பிடிக்க முடியாது. தெளிவாக ஸ்டாப் பண்ணி போட்டார் கீப்பர். இதோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 6 ஓவருக்கு இங்கே 64 அடிச்சிருக்காங்க LMCC Sathyamangalam. Innings last over போட எங்கள் ராகுல் ஃபாஸ்ட் பாலை எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டிடுச்சான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. இங்கே டெத் ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 அடிச்சிருக்காரு. இங்கே சூப்பரான ஒரு 6. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சாருங்க. இங்கே அகைன் ஒரு 6 போகும்னு நினைக்கிறேன். எஸ், பேக் டு பேக் 2 பால், 2 பாலையுமே இங்கே 6ஆ மாற்றிருக்காரு கடைசி ஓவரில்.
ஃபுல்லா மருகி வந்து.
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி, நல்லா come back from bowler. Dot ball. பாலோட fourth one full toss ball, chance for இதுவும் தாண்டி போயிடுச்சுங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் ஒரு 6 ஃப்ளாட்டாக போயிருக்கு. ஒரு 6 இங்கே மூணாவது 6 பதிவு பண்ணுறாரு டெத் ஓவரில். போன பாலும் ஒரு வெடி போயிருக்கு. எடுத்து வந்து காலே போட்டாருன்னு சொல்லலாம். லெக் பைன் ஒரு ரன், டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் battle பட்டு இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. அங்கே விக்கெட்டாக மாற்றுறாங்களா? விக்கெட் கொடுத்துருக்காங்க. விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 85 டார்கெட். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஏன் ராக்கர் சோனி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது Kanyakumari Libin. So first over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் விக்கி நல்ல பேட்டில் இருக்க போகுது, பார்க்கலாம். செகண்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டருக்கு பக்கத்தில் தான் போணுச்சு. ரெடியாக இல்லை ஃபீல்டர். ரெடியாக இருந்திருந்தால் ஸ்டாப் பண்ணுறதுக்கு சான்ஸ் ஆகிருந்திருக்கும். ஆனால் பவுண்டரி போகலங்க, ஸ்டாப் பண்ணி போட்டார். இன்னொரு ஃபீல்டர் விக்கி போயிட்டு மூணாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் ரன்னை 3 ரன்னாக மாற்றிருக்காங்க ரெண்டாவது பாலில். ஓனி பேட்ஸ்மேன் வந்தால் ஜோய்சன் ஸ்ட்ரைக். பாலோட தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, கீழே பட்டு வந்திருக்குங்க. பேட்டில் பட்டு கீழே பட்டு தெளிவாக அம்பேர் வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் உடச்சி போட்ட பால் குயிக்கராக வந்துச்சு. தட்டி விட்டு ரன்னான்னு பார்த்தா நோ ரன்னாக தான் மாதிரி இருக்குது. பாஸாக வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. லாப்டர் ஒன்ல நேருக்கு நேர் கண்டிப்பாக அது தாண்டி போயிடும். தாண்டி போயிருக்கு. முதல் 6, செகண்ட் இன்னிங்ஸுக்கான முதல் 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்க லோகேஷ். நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே திசை அதே ரிசல்ட்டாக தான் மாறும்னு நினைக்கிறேன். லாங் ஆனில் போயிருக்கு. 6 பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே லோகேஷ். முதல் ஓவருக்கு 15, செகண்ட் ஓவர் பட எங்கள் பிரகாஷ். ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. கீப்பரே பாஸாக விரட்டி போயிருக்காரு. நல்லா ஸ்டாப், நல்ல effort. Single. Second one again தட்டி விட்டு சிங்கிளான்னு பார்த்தா பவுலர் போயிட்டாரு. அதன் காரணமாக dot ball. Third one chance for ஏந்தி விட்டுருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி, லோ கெப்டா லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா போட்டிருக்காரு எங்கள் dot ball. Next one fielder கைக்கே தான் போகும். ரன் ஓட முடியாதா? எஸ், அதான் நடந்திருக்கு. அகைன் ஒரு dot ball, back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்க. நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கருக்கான ட்ரை, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் அண்ட் ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போயிட்டாருங்க. பாஸ் ஆகி போயிருக்காங்க. சிங்கிள். 2 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு பிரகாஷ். செகண்ட் பவர் பிளே ஓவரை 3 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. மேட்ச்க்கான தேர்ட் ஓவர் போட சோமேஷ் சைக்கிள் இருக்கிறதோ லிபின். பவர் பிளே முடிஞ்சு இன்னர் சர்க்கிள் நாளோட மூணாவது ஓவர்.
ஃபர்ஸ்ட் பாலே ஃபிளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு பால் ஃபீல்டர் வந்துடுறாங்களா? எஸ், போயே நின்னாரு தெளிவா. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. எங்க லிபினோட விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்க சஜித். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா பின்னாடி போய் தான் பிடிக்க பார்த்துருக்காரு. ஒன்று, ரெண்டாவது ரன் கால் பண்ணுறாங்களா? எஸ், கால் பண்ணி ஃபாஸ்ட்டாக ஓடியான்ட்டாங்க இங்கே. 2 run. Next one low full toss, தர இடத்துலையா ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள். லோயர் ஃபுல் டாஸ் ஏந்தி விட்டு போயிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். Single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு என்னாரு. நல்லா டேக்கன். அகைன் ப்ரெஷரை இங்கே போடுறாங்கன்னு சொல்லலாம். LMCC Sathyamangalam பவுலிங்கில் ஒரு மாதிரி டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ஹென்றி, மணப்பாறை ஹென்றி. ஸோ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன்னு நினைக்கிறேன். அவரை பற்றி கேள்விப்பட்டது தான். ரட்டி ஆட பார்த்தாரு, ஓடி போயிருக்கு. சூப்பர் டெலிவரி, தெளிவான இடத்துல எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். எங்கள் டாட் பால். இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் ட்ராவல் ஆயிருதா ஆப்போசிட் விண்டு காரணமாக போலங்க. நல்லா சட்டாக இருந்தாலும் அங்கே எக்ஸலண்ட் எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. ஸோ ஃபீல்டரும் ரெடியாக இருந்திருக்காரு. அதன் காரணமாக தான் அங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க. அங்கே சிக்ஸுக்கு ஒரு அப்பீல் பண்ணியிருக்காங்க. போயிருச்சா? எஸ், சிக்ஸ் கொடுத்துருக்காங்க இங்கே. ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு லெக் சைடு ஃபேவராக இருக்குது விண்டு. இந்த முறையும் அடிச்சாரு. இது கண்டிப்பாக தாண்டி போகுங்க மிட் விக்கெட்டில். அகைன் ஒரு 6, பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
இந்த முறையும்.
பாலோட தேர்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. விரட்டி ஆட பார்த்தாரு. சூப்பர்வா போட்டிருக்காரு. நல்லா கம் பேக் ஃப்ரம் பவுலர். பாலோட fourth one low full toss ball கவர்ஸில் சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு வந்திருக்காரு. Single. Next one full toss அடிச்சாருங்க. இந்த முறை ஹென்ரி பேட்லேருந்து 6 கேட்சானு பார்த்தா போயிருச்சுங்க 6. இந்த ஓவரில் வர மூணாவது 6 இந்த முறை ஹென்ரி பேட்லேருந்து பதிவு பண்ணியிருக்காரு.
Next one. Full toss.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. இது சிங்கிளாக தான் மாறும். அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துட்டாங்க. சிங்கிள்.
4 ஓவருக்கு 44, ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 41 அடிக்கணும். 13 ரன் ரேட் ஆல்மோஸ்ட். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே மேட்ச்சில் இதுக்கு முன்னாடி நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு இந்த பவுலர். பார்க்கலாம் இந்த ஓவர் என்ன பண்ணுறாங்கன்னு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பிடிச்சாருங்க. நல்லா டேக்கன். ரொம்ப லோ கேப்டாக போயிருந்தாலும் நல்லா பிடிச்சிருக்காரு ஃப்ளெக்சிபிளாக. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மேட்ச் ஓவரை. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பிரசாந்த். 17க்கு 41. ஃபுல்லாக மருகி போய் நின்னாரு. தெளிவாக போட்டிருக்காருங்க. Dot ball. Third one ball வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. தேர்ட் ஒன்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி. லக்கி பவுண்டரி பிகைந்த சம்பள தெளிவாக அடிச்சிருக்காரு இங்கே பிரகாஷ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையில தரையாக தான் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா? ஃபீல்டர் செம்ம பாசாக விரட்டி வந்திருக்காரு. பவுலரே போய் பிடிச்சிட்டாருங்க. Single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பிடிச்சாருங்க. ரெண்டாவது டவுனில் பிடிச்சிட்டாரு. விக்கெட் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் லோகேஷோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. அவர் தான் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போயிருந்தாரு. பாலோட next one chance for again ஒரு விக்கெட்டுக்கு வாய்ப்பா. பவுலர் விரட்டி போய் பிடிச்சாருங்க. இங்கே நல்லா டேக்கன் அகைன் ஒரு விக்கெட். மூணாவது விக்கெட் எடுக்கிறாரு இந்த ஓவரில். மேட்ச் ஓவர் எக்ஸலண்ட் ஓவராக போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சிங்கிளுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா சின்ன மிஸ். ஃபீல்டர் ரெண்டாவது ரன் ஓட்டாருங்க. குடு குடு குடுன்னு பாஸாக ஓடி இருக்காரு. 2 ரன். சோமேஷோட செகண்ட் ஒன் கிட்டத்தட்ட என்ன 35 அடிக்கணும். இன்சரேஜில் விக்கெட்டுங்க. தெளிவாக எடுத்து கொடுத்துருக்காரு. முக்கியமான நேரத்தில் எங்கள் சோமேஷ் ஒரு விக்கெட். அவரோட தேர்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கைக்கே தான் போகும். ரன்னுக்கு ட்ரையாக இருந்தால் விக்கெட்டாக மாதிரி இருக்கும். அதனால் ஓடலை. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரிங்க. Dot ball. Next one நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல ஃபீல்டர் இருக்காரு. ரெடியாகவே இருப்பாங்க. நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட next one full toss ball. குயிக்கராக வந்து பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ணல. Dot ball. Dot பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 6க்கு 34 அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் போட இங்கே தரணி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் பேட்டில் பட்டு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டு ஃபர்ஸ்ட் பால்லே எடுக்கிறாரு தரணி. அவருக்கான ஃபர்ஸ்ட் விக்கெட்டை. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் அம்மான்.
சுற்றிட்டுக்கான ட்ரை பேட்டில் தெளிவாக போட்டிருக்கு. ஃபீல்டர் கையில் தான் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. Next one battle நிற்க இருந்துச்சு, அதே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சிங்கிள் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஆறான்னு பார்த்தா புடிச்சாருங்க. நல்லா டேக் அண்ட் மேட்சுக்கான last one more ball. Chance for விக்கெட்டானு பார்த்தா விக்கெட்டை பிடிக்கலனாலும் இங்கே மேட்சை பிடிச்சாங்க. ரன் அவுட்டும் அடிக்கலைன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஒன் மோர் பால். சுவிட்சுக்கான ட்ரை ஸ்டம்பில் பட்டிருக்கு. ஸோ இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி டே 2ல் ரெண்டாவது அணியாக ரெண்டாவது சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க LMCC Sathyamangalam.